Hi friends, so இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Tuesday. வழக்கம் போல் நம்ம காலையிலேயே காவிரி பழனியாண்டவர் கோவிலுக்கும் போயிட்டு வந்தாச்சு. ஸோ அங்கேயும் போய் நான் முருகருக்கு தீபம் ஏற்றிட்டு வீட்டுக்கு வந்ததுமே வீட்லேயுமே வந்து நான் எப்போவுமே வேலுக்கு வந்து அபிஷேகம் பண்ணிவிட்டு பூஜை செய்கிறது வழக்கம். ஸோ அதெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஸோ ரொம்ப ஷாப்பில் வந்து நிறையா பேர் வந்து ரொம்ப நாளாக என்கொயரி பண்ணிட்டு கே கேட்டுகிட்டே இருந்த அந்த ஒரு பொருளுமே வந்து இன்றைக்கி கிடச்சதும் எனக்கு ஒரு தனி சந்தோஷமாக இருந்தது. ஸோ அதெல்லாம் என்ன அப்படிங்கிறத நான் வீடியோ எண்டில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இப்போ சமீபமாக பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு போகும்போது நம்ம அங்கே கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து வெற்றிலை தீபம் இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கோவில்லையும் போட ஆரம்பிச்சிருக்காங்க. நீங்கள் இதை வந்து கவனிச்சிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதுக்கு முன்னாடி கோவிலுக்கு போகும்போதெல்லாம் அதிகமாக வெற்றிலை தீபம் போடுறது வந்து நான் பார்த்ததில்ல. ஆனால் இப்போ கோவில்கள்லையும் எல்லாருமே வந்து மக்கள் வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த vel maaral வந்து படிக்கிறது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து கோவிலுக்கெல்லாம் போனால் எல்லாருமே தீபம் ஏற்றிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு உடனே கிளம்பிடுறதா வந்து நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ வந்து கோவிலில் அட்லீஸ்ட் ஒரு குறைஞ்சது ஒரு அஞ்சுலேருந்து ஒரு பத்து பேராவது பார்த்திங்கன்னா அந்த vel maaral அங்கே உட்காந்து படிக்கிறத வந்து நம்ம கண் கூட என்னால் வந்து பார்க்க முடியுது. ஸோ நிறையா பேர் வந்து ரொம்ப நம்பிக்கையோடு வந்து இந்த vel maaral வந்து இப்போ படிச்சுட்ருக்காங்க. ஸோ எல்லாருமே படிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்பிக்கையோடு படிக்கும்போது கண்டிப்பாக அதுக்குரிய பலன் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் சமீபமாக நான் யாரெல்லாம் மீட் பண்ணி பேச ஆரம்பிக்கிறேனோ முதல்ல வந்து சாதாரணமாக அவங்க இன்ட்ரோ தான் சொல்லுவாங்க, என்னோடய பேர், நான் எங்கேருந்து வரேன் அப்படின்னு. ஷாப்புக்கு வரவங்கலாம் ஒரு சிலர் வந்து அவங்கள பற்றிலாம் சொல்ல ஆரம்பிப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு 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 செகண்டு பேசி முடிச்சதுக்கப்புறமே தன்னோட மனசுக்கு இருக்க கவலை எல்லாத்தையுமே சொல்ல ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ சமீபமாக அந்த ஒரு விஷயத்தை வந்து என்னால் பார்க்க முடியுது. யார் ஷாப்புக்கு வந்தாலுமே அவங்க நான் இப்படி க இந்த மாதிரி இருக்குது, எனக்கு இது கவலையாக இருக்குது, இது நம்ம நான் சீக்கிரமாக நடக்கணும், அதுக்கு நீங்கள் ஏதாவது சொல்லி எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்கும்போது எனக்கே ஒரு சிலர் அப்படி கேட்கும்போது ரொம்ப ஒரு மாதிரி சிலுக்குது, ஏன் நம்மக்கிட்ட வந்து இதை வந்து ஷேர் பண்ணிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் எனக்கு தோணும். ஸோ என்னால் முடிஞ்ச வரலும் அவங்களுக்கு ஒரு பாசிட்டிவான வார்த்தையை சொல்லி அனுப்பிச்சு கண்டிப்பாக நீங்கள் நினச்சது நடக்கும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விடுவேன். ஏன்னா என்னை பொறுத்தவரையிலும் எப்போவுமே பாசிட்டிவாக மட்டும்தான் பேசுகிறது வந்து எனக்கு பிடிக்கும். இல்லை இது நடக்காது, நீங்கள் இப்படி இருக்காதீங்க அப்படின்னு யாரையும் எதுவும் சொல்ல மாட்டேன். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அது சீக்கிரமாக கைக்கூடி வரும், நல்லா பாசிட்டிவாக அமையும். நீங்கள் நினைக்கிற விஷயங்களுமே எப்பயுமே வந்து நம்ம அதை பாசிட்டிவாகவே திங்க் பண்ணிட்டு இருக்கும்போது கண்டிப்பாக ஒரு நாள் நான் ஒரு நாள் அது நடக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு பண்ணும்போது நிச்சயம் அது நடந்தே தீரும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ஸோ அதனால் எப்போவுமே முடிஞ்ச வரலும் நீங்கள் நல்லதை மட்டுமே யோசிங்க, நல்லதை மட்டுமே நினைங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்ச காரியங்கள் கைக்கூடி வரும் ஃப்ரெண்ட்ஸ்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக நிறைய பேர் வந்து நம்ம ஷாப்க்கு என்கொயரி பண்ணி கேட்கக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த vel maaral புக்கு தான். ஸோ கேட்குறவங்க எல்லாத்துக்குமே வந்து not available தான் இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருந்தேன். ஸோ உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது Tuesday அதுவுமா நம்மளுக்கு அந்த புக்ஸ் வந்து நம்ம ஷாப்க்கு வந்தது. இனி வந்து நீங்கள் ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ நம்ம ஷாப்பில் இனி எப்பயுமே vel maaral புக்கு வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மட்டும் இல்லை, இன்னும் நிறையா புக்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, ஸ்லோகம் புக்ஸில் என்கொயரியில் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுவுமே நான் அரேஞ்ச் பண்ணி கண்டிப்பாக கொடுக்குறேன். அந்த புக்ஸ் எல்லாமே ரெடியாகி வந்ததுக்கப்புறமா நான் அதையுமே உங்கள்கிட்ட அனௌன்ஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ்.
எந்த ஒரு விஷயத்தையுமே நம்ம முழு நம்பிக்கையோடு செய்யும்போது கண்டிப்பாக அதுக்குரிய பலன் வந்து கிடைக்கும். ஏன்னா சமீப காலமாக நிறையா பேர் வந்து வேல்மாறல் வந்து ரொம்ப பக்தியோடும் தன்னோட பிரார்த்தனையை வச்சு நிறைய பேர் படிக்கிறீங்க. ஸோ கண்டிப்பாக முழு நம்பிக்கையோடு படிங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம நினைச்ச காரியம் கண்டிப்பாக கைகூடி வரும்.